என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்விகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை நோக்கியே நம்ம பயணம் போயிட்டுருக்கு. நிறைய பேரோட கேள்விகள் அடிக்கடி நமக்கு வரும். காலையில் அதிகாலையில் இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் நம்ம வீட்டிலலாம் இப்போ மட்டும் இல்லைங்க, நாம் சின்ன பிள்ளையில கூட, நான்லாம் சின்ன பிள்ளையில அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் 3:30க்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. வீடு வீட்டுக்கு சத்தம் கேட்கும் வயக்காட்டுக்கு போகிறதுக்கு. அதிகாலையில் எந்திரிச்சு மாடு கன்றெல்லாம் எடுத்து அவுத்து கட்டிட்டு வாசலில் தொளிச்சு கோலம் போட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து சமைச்சு எடுத்துகிட்டு காட்டு வேலைக்கு போகணும். அப்போ அந்த அதிகாலை எழுந்திருப்பது என்பது இப்போது மட்டுமல்ல, அப்போது இருந்தே இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே அந்த அதிகாலை எழுவது என்ற ஒரு பழக்கம் இருக்குது. அதிகாலை எந்திரிப்பதால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். இந்த அதிகாலை நேரம், இன்னைக்கு நைட்டு டியூட்டி பகல் டியூட்டி நிறைய இருக்குது. நைட்டு 10 மணி 11 மணி 12 மணிக்கு போய் படுக்கிறோம். அதிகாலையில் எந்திரிக்க முடியுதா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 12 மணி 1 மணிக்கு 12 மணிக்கு வீட்டுக்கு போனால் சாப்பிட்டு படுத்தா எப்படி அதிகாலையில் எந்திரிக்கிறது? அப்போ அதிகாலை எந்திரிக்க முடியாட்டாலே நமக்கு வந்து சோம்பேறித்தனம் ஏற்படுது, நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இந்த அதிகாலை நேரத்தை நிறைய நம்ம வந்து விரயம் பண்ணிட்டோமா, அல்லது விட்டுட்டோமா, அல்லது அதிகாலை நேரத்தை பற்றி கவனம் செலுத்தலையா, இப்படி நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும், எந்திரிச்சிடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நான் சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா அம்மா சொன்ன விஷயம், எங்கள் அப்பாவுக்கு அவங்க அப்பா அம்மா சொன்ன விஷயம், இது காலம் தொட்டு பாரம்பரியமாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயமே தவிர நாம் ஏற்படுத்தி கொண்ட விஷயம் அது அல்ல. இன்னும் சொல்லப்போனால் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்களான்னா, இன்றைக்கி நிறைய பேர் நீங்கள் கேள்விப்படுவீங்க, யார் ஒருவர் அதிகாலையில் எந்திரிக்கிறாரோ அவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு ஒரு நிறைய பேர் இப்போ இன்றைக்கி பேசுவாங்க, மேடைகளில் நிறைய இடங்களில் பேசுவாங்க.
அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் என்பது எந்த ராசி நட்சத்திரங்களுக்கானது அப்படின்ற ஒரு கேள்விகள் கூட நிறைய இருக்கலாம். இந்த அதிகாலை 3 to 6 மணியை ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. இந்த 3 to 3:30 வரை, 3:30 வரை தேவர்களுக்கான நேரம் அப்படிம்பாங்க. அதிகாலையில் 3 to 3:30 வரை தேவர்களுக்கானது. 3:30லேருந்து 4 மணி வரை ரிஷிகளுக்கானது, முனிவர்களுக்கான நேரம். 4 மணிலேருந்து 6 மணி வரை மனிதர்களுக்கானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு நாம் எந்த வேலையை செய்ய ஆரம்பித்தாலும் ஒரு நாள் முழுவதும் செய்யக்கூடிய வேலை அதிகாலையில் முடிச்சிடக்கூடிய வாய்ப்பு வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நேரங்கள் இருக்கும். இது என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்துட்டு போங்க, இந்த அதிகாலை எந்திரிச்சு நாம் எந்த வேலையை துவக்கினாலும் தொடர்ந்து 2 ஆண்டு காலங்கள் 3 ஆண்டு காலங்கள் ஒரு வேலையை பாருங்க, அந்த வேலையை அற்புதமாக வேலை செய்யும். எத்தனையோ காலகட்டத்தை கடந்து போகும், எத்தனையோ நண்பர்களை நமக்குள்ளே இழுத்து கொண்டு வரும், எத்தனையோ விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நம்மளால் பாத்திர முடியும், முடிச்சிட முடியும். அவ்வளவு விஷயங்களை இந்த அதிகாலை நேரம் தரும். தொடர்ந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நமக்கு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஆறா அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த அமைதியான அதிகாலை பொழுதுல கீழே பூமியை நோக்கி வரும். அந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டினாலும் கிடைக்கும், எந்த செயலை செய்தாலும் வெற்றியடையும், எதை நோக்கி பயணம் செய்தாலும் அந்த பயணம் வெற்றியடையும். எந்த நோக்கத்துக்காக இந்த நேரத்தில் இந்த வேலையை செய்கிறோமோ அந்த வேலை சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா ஆலயங்களையும் அந்த அதிகாலை நேரத்தில் அந்த பூஜை செய்கிறது. வீடுகளில் அந்த வீட்டில் அதிகாலையில் எந்திரிச்சு நாம் செய்யக்கூடிய வழிபாடும் சரி, ஒரு பரிபூர்ணமான வளர்ச்சியை தரும். அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். இப்படி பல வகையில் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம மறக்க முடியாது, மனசில் எடுத்துக்கிற வேண்டிய விஷயம்.
அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் நினைக்கிறோம், அந்த அதிகாலை நேரங்களில் நான் எந்திரிச்சு செயல்பட்ட விஷயங்கள், அப்போது எனக்காக நடந்த விஷயங்கள், அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ சிறப்பாக போச்சுங்கிறத இன்னைக்கு கூட நினச்சி பார்க்குறேன். அதிகாலையில் இப்போதாவது நமக்கு இவ்வளவு தெளிவுகள் கிடச்சிருக்கு. எவ்வளவோ பேர் நம்மளுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்காங்க, எத்தனையோ பேர் நமக்கு நம்ம விஷயங்களை சொல்கிறதுக்கு இருக்காங்க. அப்போல்லாம் இல்லை. அப்போ அந்த வயசான காலத்தில் கூட எவ்வளவு லேட்டாக படுத்தாலும் தூங்கினாலும் நம்மளை உசுப்புவாங்க காலையில், அதிகாலையில். அல்லது நம்மளை உசுப்பாட்டாலும் அப்பா அம்மா காலையில் எந்திரிச்சு இந்த வேலையை பார்க்க போவாங்க. ஒரு பெரியவர் இருந்தார். 3:30 மணிக்கு எந்திரிச்சு, என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது. அப்போ எந்திரிச்சு குளிச்சுட்டு பட்டை அடித்து சாமியை கும்பிட்டுட்டு 3:30 மணிக்கு ஏர் பூட்டிட்டு அவருடைய வயலுக்கு போயிடுவார். அவர் மாட்டை பற்றி அந்த ஏரோட்டத்துக்கு போகும்போது அந்த கலப்பை கீழே உரசிக்கிட்டே போகும் இல்லையா, அந்த சவுண்டு கேட்டு அந்த ஊரே எந்திரிக்கும். அதுக்கு முன்மாதிரியாக இருந்தவர் அந்த பெரியவர். நாங்கள் பள்ளிக்கூடம் போகும்போது அவர் வய வழியாக தான் போவோம். அப்போ அவர் அந்த அதிகாலை நேரத்தில் நாங்கள் 6 மணி 6:30 7 மணிக்கெலாம் அவர் 5 கிலோமீட்டர் நடந்து போகணுங்கிறதுக்காக நாங்கள் அதிகாலையிலே போயிடுவோம் ஹைஸ்கூலுக்கு போகிறது. அந்த காலை பொழுதில் அந்த மிளகாய் தோட்டத்தில் உள்ள புல்லெல்லாம் பிடிங்கிட்டு இருப்பார். போயிட்டு மதியம் 12 1 மணிக்கு சித்திரை மாதம் சுட்டரிக்கிற வெயிலாக இருக்கும். அந்த வெயிலில் நாங்கள் அரை பள்ளிக்கூடம் விட்டு சனிக்கிழமை வருவோம். 12:30 மணி 1 மணிக்கெல்லாம் சரியான வெயில். அந்த வெயிலில் தலையில் துண்டை போட்டுட்டு அப்போதும் களை அரிச்சிக்கிட்டு இருப்பார், களை வெட்டிகிட்டு இருப்பார். ஆச்சரியமாக இருக்கும். அவர் ரொம்ப ஆண்டுகள் இருந்தார். 70-80 வயசு வரை நல்ல நடமாட்டத்திலே இருந்தார். நல்ல உழைப்பாளியும் கூட. அவரை பார்த்துட்டு, ஐயா தாத்தா உங்களுக்கு வந்து வெயில் போடலையா, ஏன் இந்த வெயிலில் இருக்கேன்? வெயிலை பார்த்தோம்னா சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனம் வந்துச்சுன்னா இந்த உடம்பு உழைக்கணும்னு ஆசை விட்டு போயிடும். இந்த ஆசை விட்டு போயிடுச்சுன்னா நமக்கான உணவுகள் கிடைக்காது. எப்போதும் உழைப்பு இருக்கணும், நம்ம வீட்டில் செல்வம் இருக்கணும். அந்த செல்வம் வத்தி போகிறதுக்கு காரணம் நாம் உழைக்கிறதுக்கு போடுற சோம்பேறித்தனம் பாரு. இதெல்லாம் நமக்கு கிடைச்ச அனுபவத்தில் வந்த விஷயங்கள் தான் இது. இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல என்ன விஷயம் நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா? நிச்சயமாக இருக்கு.
அதிகாலையில் நம்முடைய முன்னோர்கள் எழுந்தாங்க. அவங்க அந்த காலத்தில் என்ன தெரியுமா, நகை பண்ணணும், சொத்து வாங்கணுங்கிறதுலாம் இல்லை. நம்ம வீட்டில் தானியம் குறைவில்லாமல் இருக்கணும். வீடு நிறைய தவசங்கள் இருந்தால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வீடு நிறைய யார் வீட்டில் தானியங்கள் இருக்கோ அவங்க தான் அப்போ பணக்காரவங்க. அந்த தானியத்திற்காக அதிகாலையில் எந்திரிச்சு எல்லாரும் போய் காடுகளில் போய் வேலை பார்க்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு ஊரில் யாருக்காவது அப்போ வறுமையான காலம், கஷ்டமான காலமாக இருந்தாலும் யாருக்காவது ஒரு இடத்துல ஒரு வயக்காட்டில் யாருக்காவது பாம்பு அடிச்சுன்னா எல்லாருமே வேலையை போட்டுட்டு பாம்பு அடிச்சுட்டு பூச்சி அடிச்சு விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்கன்னா பக்கத்தில் கூடிய அத்தனை தோட்டத்தில் இருக்கிறவங்களும் ஓடி போய் அவங்கள தூக்கிட்டு போயிடுவாங்க. ஊரே போகும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் மாட்டு வண்டியில் தூக்கி போட்டு போகணும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய 100 பேர் அதுக்கு பின்னாடி போவாங்க. எவ்வளோ பெரிய ஒற்றுமை! இதெல்லாம் இப்போது இருக்கிறதா? எண்ணி பார்க்கவே முடியல. இதையெல்லாம் நம் முன்னோர்கள் செய்தார்கள்ங்கிறது யாருக்கு தெரியும்? நம்ம யாருக்குமே தெரியாது. நிறைய விஷயங்களை, நிறைய நம்ம கிடைக்கக்கூடிய விஷயங்களை இழந்திருக்கோம். அப்பா அம்மா காலத்தில், தாத்தா பாட்டி காலத்தில் அந்த உறவுகள் இருந்த ஒற்றுமை என்ன, அவங்களாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளோ விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துச்சு, நமக்கு இன்றைக்கி தெரியாது. உலகம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய நாகரீக கலாச்சாரத்தில் உணவுக்காக அன்று உழைத்த மக்கள் ஒற்றுமையோடு இருந்தாங்க. யாருக்கு என்ன நடந்தாலும் சரி, யார்கிட்ட 10 காசு இருந்தாலும் கொடுத்து உதவக்கூடிய பக்குவம் இருந்தது. யாரையும் வறுமையிலும் கஷ்டத்திலும் விடக்கூடிய பழக்கம் இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. எனக்கு நடக்கிறது உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு நடக்கிறது எனக்கு தெரியல, அப்படி ஏதோ யாருக்கும் ஒருத்தருக்கு ஒன்று நடந்தாலும் கூட பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட காலத்தில் நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க யார் பழகிறோமோ அவங்க ஜெயிச்சிருவோம். நினைச்சது நடக்கும். அதுக்காகத்தான் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு வீடு குடி போனால் கூட அந்த வீட்டுக்கு கணபதி கோமத்தை பண்ணுறோம். அதிகாலையில் பண்ணக்கூடிய கோமத்துக்கு அதீதமான பவர் உண்டு. அந்த வீட்டில் வாழக்கூடியவங்க வாழையடி வாழையாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பக்குவத்தை கொடுக்கும். அந்த மந்திர சக்தி, அந்த விஷயங்கள் அப்படியே வேலை செய்யும். அந்த ஆறா அப்படியே ஏற்றுக்கொள்ளும். அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும். சந்தோஷத்தையும் சந்தோஷகரமான மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பிரம்ம முகூர்த்தத்தில் எதை வேணாலும் செஞ்சு பாருங்கள். அதிகாலையில் எந்திரிச்சு ஒரு செயலை செயல்படுத்துங்க, ஒரு விஷயத்தை ஏற்படுத்துங்க. அதிகாலையில் எந்திரிச்சு படிக்க சொன்னதே அதுதான். அதிகாலையில் நம்ம வீட்டில் ஒரு வீடு குடியேறுறோம், அதிகாலையில் பண்ணுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எதை செய்கிறோமோ அது மகிழ்ச்சியை தருகிறது, அன்பை தருகிறது, அந்த வீட்டில் ஆனந்தத்தை தருகிறது, அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. நீங்கள் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை 12 ராசிகள் இருக்கு. இதில் நிறைய ராசிகளில் சனி பகவானுடைய தலையீடு இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாம் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய ராசிகள் இருக்கு. சூரிய பகவானுடைய தலையீடு இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாம் கோபக்காரங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பதவி அதிகாரத்தில் அக்கறை செலுத்தக்கூடிய ராசியாக இருக்கும். செவ்வாய் பகவான் தலையிடக்கூடிய ராசிகள் எல்லாமே அவசரம், நிதானமின்மை, படபடப்பு. குரு பகவான் தலையிடக்கூடிய ராசிகள் எல்லாமே நீதி, நேர்மை, நியாயம், பொறுமை. சுக்கிரன் தலையிடக்கூடிய ராசிகள் எல்லாமே ஆடம்பரம், மகிழ்ச்சி, சந்தோஷம், சிற்றின்பம். இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆக எது எப்படி இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்தம் நிச்சயமாக 12 ராசியில் எந்த ராசியில் பிறந்தாலும் வெற்றியை தரும் என்று கூறிக்கொண்டு, ஒருத்தரும் இங்கே வரலை, நாளை பின்ன ஒரு பெரிய லைவை வேறு லெவலில் கொடுப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.